அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். நினைவெல்லாம் நீ தானே அத்தியாயம் பதினெட்டு. திருமணம் முடிந்த பிறகு மற்ற சம்பிரதாயங்கள் முடிந்து கீர்த்தனாவின் வீடு சென்று பால் பழம் சாப்பிட்டு கோயிலுக்கு சென்றனர். மனமுருக வேண்டினாள். அம்மா தாயி, இந்த சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு நிலைக்கணும் தாயி என்று வேண்டியவள் வாஞ்சியுடன் பிரகாரம் சுற்றி வந்து அமர்ந்தாள். வாஞ்சி, இந்த கோயில்ல தான் மறந்துடுங்கன்னு சொன்னேன். ஆனா உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி பிரகாரம் சுத்துவேன்னு நினைக்கவே இல்லை. எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு கீர்த்தனா, ஏன்னா நல்லவங்களுக்கெல்லாம் நல்லதாவே நடக்கும் என்றதும் எதையோ தேடுவது போல கீர்த்தனா தேடவும், என்ன தேடுற கீர்த்தனா? யாரோ நல்லவங்கன்னு சொன்னீங்களே, அவங்களை தேடுறேன் என்றதும், அடி பாவி என்று செல்லமாக அவளின் காதை திருகியவன், நானே ஒரு பிளேடு, எனக்கு ஒரு பிளேடா? இனி நம்ம காட்டுல அறுவை மழைதான். வாஞ்சி, அமுதா அக்காவுக்கு விசேஷம், ஆனா அம்பாளுக்கு மாலை சாத்துறதா வேண்டிக்கிட்டேன். கீர்த்தனா சொன்னா அப்பீல் ஏது என்றான். அதன் பிறகு எல்லோரும் வாஞ்சிநாதன் வீடு செல்ல இடைப்பட்ட நேரத்தில் கீர்த்தனாவும் வர்ஷினியும் மிகவும் நெருக்கமாகி விட்டனர். அண்ணி, உங்ககிட்ட பேசினா ஏதோ நெருங்கிய சிநேகிதி கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. வர்ஷினி, முதல்ல நான் உனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அப்புறம்தான் அண்ணி என்றாள். திருமணமான தம்பதியர் ஆவலான பரபரப்புடன் எதிர்பார்க்கப்படும் அந்த இனிய இரவும் வந்தது. நன்றாக அலங்கரிக்கப்பட்ட அறையில் கட்டில் மேல் வாஞ்சிநாதன் அமர்ந்திருக்க, சந்தன நிற பட்டுப்புடவையில் லேசான ஒப்பனையுடன் நாணத்தால் சிவந்த முகம் பொலிவாக இருக்க, அறைக்குள் நுழைந்த கீர்த்தனாவை பார்த்தவன், தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே என்று பாடவும், ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க லொள்ளு பேச்சை என்று கீர்த்தனா சினுங்கலான குரலில் சொல்லவும், பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நோய் கண்டு வாடுவது அங்கே என்று மறுபடியும் பாடவும், ஐய பெரிய எம்ஜிஆர்னு நினப்பு. ஏ நான் எம்ஜிஆர்னா நீ சரோஜா தேவி. கடவுளே, இப்ப எதுக்கு அவரை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ற? இது நமக்கான நேரம் சுக்கி, முதல்ல இந்த பாலை குடிங்க என்றதும் குடித்தான். அப்பொழுது கீர்த்தனாவின் செல்போன் சினுங்க மறுமுனையில் கற்பகம் பேசினாள். பெரியம்மா சொல்லுங்க. வந்து கீர்த்தனா, உனக்கும் தம்பிக்கும் திருமணஞ்சேரி கோயில் பிரசாதம் தரலான்னு நினைச்சேன். புது வாழ்க்கை தொடங்கும் போது கடவுளோட ஆசையோட நீ தொடங்கணும்னு என்றாள். மனம் குளிர்ந்து போனது கீர்த்தனாவுக்கு. தன் மீது பெரியம்மாவுக்கு பாசமே, ஆனால் வெளிக்காட்டி கொள்ளவில்லை போல. பெரியம்மா எப்ப திருமணஞ்சேரி போனீங்க என்று ஆவலாக விசாரிக்கவும், ஆஹா பட்சி வலைக்குள் விழுந்து விட்டது என்று ஆர்ப்பரித்த கற்பகம், உன் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனேம்மா, தம்பிக்கும் தெரியுமே என்று சொல்லவும் என்னவோ வித்தியாசமாகப்பட்டது கீர்த்தனாவுக்கு. அதற்குள் வாஞ்சியின் கைகள் அவளின் மென்மையான கன்னத்தை வருட, அவருக்கு தெரியுமா, என்கிட்ட சொல்லவே இல்லை என்றாள் குழப்பமாக.
ஐயோ அம்மாடி, உன்கிட்ட சொல்லி இருப்பாருன்னு நினைச்சுதான் சொன்னேன். உனக்கு தோஷம் இருக்கு, பரிகாரம் பண்றதுக்காக திருமணஞ்சேரி போகணும்னு தம்பிக்கிட்ட சொன்னேன். தம்பி தான் காசும் கொடுத்துச்சு. சரிம்மா, அப்புறம் பேசுறேன் என்று தொடர்பை துண்டித்தாள். திகைத்து அமர்ந்திருந்தாள் கீர்த்தனா. என்ன கீர்த்தனா, எதுவும் பிரச்சனையா என்று வாஞ்சி கேட்கவும் அவனை ஆத்திரத்துடன் பார்த்தவள், என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? இது என்ன கேள்வி? அதுவும் முதலிரவு அறையில் ம் என்றவன் பிறகே சுதாரித்து, கீர்த்தனா, உன் பெரியம்மா என்ன சொன்னாங்க? திருமணஞ்சேரி கோயில்ல பரிகாரம் பண்ண பணம் தந்தீங்களா? ஆமா. ஏன் சார், எனக்கு தோஷம் இருக்கு, ராசி இல்லாதவன் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணீங்க? ஆமா, எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை கீர்த்தனா, புரிஞ்சுக்கோ என்றான் அழுத்தமாக. ஆஹா, என்ன அருமையான நடிப்பு. என் தோஷத்தால ஏதாவது ஆயிடுமோன்னு பயம், அதனாலதான் என்கிட்ட சொல்லாம எனக்கே தெரியாம பெரியம்மாவுக்கு பணம் தந்திருக்கீங்க. உங்களுக்கும் உறுத்தல் இருந்திருக்கும் இல்லையா? ஏ லூசு, அறவேக்காடு மாதிரி பேசாத. ஆமா சாமி, நான் அறவேக்காடு தான். வேணும்னா முழு வேக்காடு உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க என்றதும் சட்டென்று சிரித்தான். என் வேதனை உங்களுக்கு சிரிப்பா இருக்கா என்று தலையணையை எடுத்து வீசவும் அதை லாவகமாக பிடித்தவன், என்னே என் பாக்கியம், முதல் ராத்திரி அதுவுமா பொண்டாட்டி கையால அடி வாங்குறேன், வடிவேலு கோவை சரளா கிட்ட வாங்குற மாதிரி. ம்ஹும், என்கிட்ட வராதீங்க என்று வீறிட்டவளை, கீர்த்தனா கொஞ்சம் பொறுமையா கேக்குறியா? திருமணஞ்சேரி போனது மட்டும் சொன்னாங்களா, இல்லை வேற எதுவும் சொன்னாங்களா என்றதும் குழம்பியவள், வேற எதுவும் சொல்லல, ஏன் கேக்குறீங்க? நல்லது, மாமா கிட்ட நீ பேசு, அப்புறமா நான் பேசுறேன் என்றவன் போன் பண்ணவும் மறுமுனையில் குருநாதன் பேசவும் ரிசீவரை அவளிடம் தந்தவன், ம் பேசு என்று சிட்டவுட்டில் நின்றான். என்னம்மா கீர்த்தனா, என்ன விஷயம் என்றதும் கமறலான குரலில் கற்பகம் சொன்னதை சொல்லவும், கீர்த்தனா, கற்பகம் தம்பிக்கிட்ட பணம் கேட்டு வாங்கி பரிகாரம் பண்ணணும்னு சொன்னான், ஆனா உண்மையிலேயே திருமணஞ்சேரி போகல என்றதும் திக்கென்று அதிர்ந்தவள், என்ன பெரியப்பா சொல்றீங்க? ஆமாம்மா, அவ போனா எனக்கு தெரியாம இருக்குமா? அது மட்டும் இல்ல, லோகநாதனுக்கு வேலை வாங்கி கொடுத்தது அவர்தான். உன் சம்பளத்தையும் கற்பகத்துக்கிட்ட தரணும்னு சொன்னாரா? ஆமா பெரியப்பா என்று நெகிழ்ந்தவளின் மனதில் முன்பு வாஞ்சி சொன்னது நினைவு வந்தது. ச்சே, பெரியம்மாவின் மன விகாரத்துக்கு நாம் பலியாக இருந்தோமே, ஒரே கணத்தில் என்னவரை தவறாக நினைத்தேனே, வேதனையில் மனம் சுருண்டது. அம்மாடி, உன் சொத்தை கூட தன் பேர்ல எழுதி வைக்கணும்னு கேட்டிருக்கா. ஆனா தம்பி அதெல்லாம் கீர்த்தனாவோட விருப்பம், நான் குறுக்கே நிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு எனவும் எண்ண அளவில் வாஞ்சிநாதன் இமயமாய் உயர்ந்து நிற்க கடுகு போல சிரித்து போனாள் கீர்த்தனா.
நான் அவர் கூட சண்டை போட்டேன் பெரியப்பா. இப்படி ஒரு சிக்கல் வரணும்னு தான் கற்பகம் எதிர்பார்த்ததே. போடா, போய் தம்பிக்கிட்ட மனசு விட்டு பேசு. ஆனா என்கிட்ட சொல்லி இருக்கலாமே பெரியப்பா. இதை ஒரு பெரிய விஷயமா தம்பி நினைக்கல, தவிர உனக்கு உறுத்தல் இருக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா என்கிட்ட மறைக்கலமா அவர். கீர்த்தனா, ரொம்ப தங்கமான புருஷன், அருமையான மாமனார் மாமியார்னு வரமா கிடைச்சிருக்கு உனக்கு. நீ இங்கே கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். தயவு செய்து இந்த நல்ல அற்புதமான வாழ்க்கையை தக்க வச்சுக்கோ. போமா, போய் தூங்கு என்று தொடர்பை துண்டித்தார் குருநாதன். மனதில் நிம்மதி அலையாக பரவிய நேரம் வாஞ்சி தன்னை பற்றி என்ன நினைத்திருப்பானோ என்ற கலக்கமே மேலோங்கி நின்றது. சிட்டவுட்டில் அவன் விரைப்பாக நின்றிருக்க மெல்ல அவனிடம் சென்றவள் வாஞ்சி என்று அழைத்தாள். பதிலில்லை. கோபமா? அதற்கும் பதிலில்லை. மெல்ல அவனை பின்னிருந்து அணைத்து கொண்டவள், கருப்பனுக்கு என் மேல கோபம் போல. அதற்கும் பதிலில்லை. இங்கே என்ன பண்றீங்களா? ஆ, வேண்டுதல். என்ன வேண்டுதலா? சொக்கி கூட கல்யாணம் ஆன முதல் ராத்திரி அன்னைக்கு தூங்காம பால்கனியில உட்கார்ந்து நிலாவையே பார்த்து மந்திரம் சொல்லணும்னு வேண்டுதல் அதான் என்று சொல்லவும் சிரிப்புடன் சிறிது கோபமும் வர மெல்ல அறைக்கு திரும்பியவளை இழுத்து இறுக்கமாக கட்டி கொண்டான். வாஞ்சி, சாரி வாஞ்சி, நான் உங்களை தப்பா பேசிட்டேன் என்று கண் கலங்கவும் அவளை தள்ளி நிறுத்தியவன், கீர்த்தனா, நமக்கு நடுவில யாரும் இருக்கக்கூடாது, ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட மனசு விட்டு சொல்லு என்றதும் கண்ணீருடன் நிமிர்ந்தவள் தலையாட்டவும், ம் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறதை பாரு என்றவன், இப்ப மனசு நிம்மதியா இருக்கா என்றதும் ஆமாம் என்றாள். அடி பாவி, அநியாயமா ஒரு இனிய ராத்திரியை வீணாக்க பாத்தியே. வாஞ்சி, நீங்க பெரிய ஆள்தான், மாமாவுக்கு வேலை வாங்கி தந்ததை பத்தி சொல்லவே இல்லை என்றதும், பேசியே நேரத்தை வீணாக்காதே செல்லம் என்றவன் அவளை மேலே பேசவிடவில்லை. அந்த இரவு அவர்களுக்கு மறக்க முடியாத வசந்த இரவாக மாறியது. கணவனின் கையணைப்பில் சுகமாக லயித்திருந்த கீர்த்தனா மெல்ல அவனை நிமிர்ந்து பார்க்க அவளின் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான். கீர்த்தனா, ம், இரண்டு நாள் கழிச்சு வர்ஷு வீட்டுக்கு போகலாமா? நீ எத்தனை நாள் லீவ் போட்டிருக்க? ஒரு வாரம். போதும், அப்ப ஏற்காடு போகலாம். அடுத்த நாள் காலையிலே விழிப்பு தட்ட மெல்ல எழுந்தவள் குழந்தை போல உறங்கும் அவனை கனிவுடன் பார்த்தாள். மற்ற வேலைகளை முடித்து தலை குளித்து மாம்பழ மஞ்சளில் பட்டர் சில்க் புடவை அணிந்து கொண்டு வந்தாள். திருமண அசதியில் அனைவரும் உறங்க முதலில் வாசல் தெளித்தவள் இருபத்தி ஒன்று புள்ளி வைத்து அழகிய பூக்கோலம் ஒன்று போட்டாள்.
கோலத்தின் நடுவே அழகிய செம்பருத்தி பூ ஒன்று வைத்ததுமே, வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன நேசத்திலே என் மனசை தச்சதென்ன தச்சதென்ன என்றதுமே கணவனை நிமிர்ந்து பார்த்தவள் புன்னகைத்து குட் மார்னிங் என்றதும், காலை வணக்கம் கீர்த்தனா தேவியே என்றான். என்ன காலையிலேயே பாட்டு படாத பாடுபடுது உங்ககிட்ட? எப்படி ஐயாவோட பாட்டு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி டைமிங்கா இல்ல? எல்லாம் சரி, வாசல்ல பூசணி பூ வைக்கல, செம்பருத்தி பூ வச்சிருக்கேன், கண்ணு தெரியலையா? கரெக்ட், நேத்து வரை கண்ணு தெரிஞ்சது, ஆனா கல்யாணம் ஆனதும் என்று சிரிக்கவும் காலையிலேயே வம்பா என்றதும், சரி ஒரு ஹைக்கூ சொல்லவா? சொல்லுங்க கவிஞரே. ஒரு பூவில் பூக்கோலம் போடுகிறதே என்றதும் சிரிக்காமல் அவனை பார்த்தவள், பசிக்குதா வாஞ்சி, இருங்க காஃபி போடுறேன். அடி பாவி, கவிதை கவிதை சொன்னேன் என்றதும், என்னது கவிதை சொன்னீங்களா? எப்ப? நான் என்னவோ பசி மயக்கத்துல உளறீங்களோன்னு நினைச்சேன் என்று சிரித்ததும், நேரம் தாண்டி சும்மா கேலி பண்ணேன், காஃபி சாப்பிடலாம் வாங்க என்றதும் பின்னாலேயே சென்றான். காஃபி போட்டு கொடுத்ததும், ஏய் காஃபி கேட்டா வெந்நீர் தர பழிக்கு பழியா? அதற்குள் சுந்தரி எழுந்து வர காஃபியை அவளிடம் கொடுத்தாள். அம்மாடி புது பொண்ணு, நீ போய் எனக்கு போட்டு தர்றியே, நம்ம வீட்டுல யார் செஞ்சா என்னத்தை? மாமா எழுந்திருச்சிட்டாங்களா? ம், இப்பதான் எழுந்தாங்க என்றதும், அம்மா என்ன வாஞ்சி, எப்பம்மா மாமியார் மருமகள் சண்டை போட்டுக்குவீங்க என்றதும், போடா போக்கிரி என்றவள், கீர்த்தனா இவன்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் வாஞ்சி வாக்கிங் போகலையா? கீர்த்தனாவையும் அழைச்சிட்டு போயிட்டு வரலாம்னு பாக்குறேன். இல்லை, டிஃபன் வேலையை பாக்குறேன். கீர்த்தனா நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. அப்புறம் வர்ஷினி வர சொன்னாலே, எப்ப போறீங்க? நாளைக்கு அடுத்த நாள் போறோம்மா. சரி, நான் மாமாவுக்கு காஃபி எடுத்துட்டு போறேன் என்றவள் ஹாலில் இருந்த கணேசிடம் காஃபியும் பேப்பரும் கொண்டு போய் கொடுக்க, சுந்தரி என்னங்க நீயும் தான் இத்தனை நாள் இருந்தியே, என் மருமகளை பாரு, காலையிலேயே காஃபியோட பேப்பரும் படிப்பேன்னு தந்திருக்கு பாரு என்று பாராட்டவும், அம்மா பாருமா அப்பாவை, உங்களை எப்படி மட்டம் தட்டி பேசுறாருன்னு எனவும், அடே நாரத பகவான் காலையிலேயே இருந்து கலகம் மூட்டிக்கிட்டே இருக்க என்றதும் சிரித்தான். நடைபயிற்சி முடிந்ததும், வாஞ்சி நடக்கிறது நல்ல பிரிஸ்கா இருக்கு, அதுவும் இந்த மாதிரி அழகான ஆண் மகனோட என்றதும், நிச்சயமா அடி பாவி, கல்யாணம் ஆனதும் நிறைய பொய் சொல்றியே, ஏன் என் கருப்பனுக்கு என்ன குறைச்சலாம் என்றவள், சாரிப்பா இனிமே இப்படி கூப்பிட மாட்டேன். அப்படியே கூப்பிடு பேபி, அதான் கிக்கா இருக்கு.
சரி, முன்னெல்லாம் வாக்கிங் போனதில்லையா என்றான் கனிவுடன். இல்லை வாஞ்சி, காலையில் எழுந்திருச்சா வேலை சரியா இருக்கும். அவசர அவசரமாக சமையல் முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்கூல் போக தான் நேரமே இருக்கும். சமயத்துல டிஃபன் கூட சாப்பிட முடியாது. தெரியும்டா. எப்படி என்றாள் வியப்புடன். உன்னை முதல் நாள் பார்த்தேன்ல, அப்ப உங்க பெரியப்பா டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வந்தாரே என்றவன், இவ்வளவு கஷ்டத்துல ஏன் கீர்த்தனா ஸ்கூல் போன, வீட்லயே இருந்திருக்கலாமே. ஐயோ, வீட்டுல இருந்திருந்தா நிறைய வேலை செய்ய சொல்லியிருப்பாங்க பெரியம்மா. தவிர என் வேலையை ரொம்ப நேசிக்கிறேன் வாஞ்சி. ஒரு உன்னதமான பணி செய்யறோங்கிற மனநிறைவு. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் ஸ்கூல்ல பசங்களோட முகத்தை பார்த்தாலே மனசு லேசாயிடும். வீட்டுல இருந்திருந்தா பைத்தியமே பிடிச்சிருக்கும். I love my job என்றாள் சிரிப்புடன். பைத்தியம்னு சொன்னதும் ஒரு ஜோக் ஞாபகம் வருது. இப்ப நான் கேட்குற கேள்விக்கு தெரியும் தெரியாதுன்னு மட்டும் சொல்லணும், சரியா? ம் சொல்லுங்க. நீ ஒரு பைத்தியங்கிற விஷயம் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்றதும் முதலில் விழித்தவள் பிறகே அர்த்தம் புரிந்து சுதாரித்து அவனை முறைத்தாள். ஏய், இந்த இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி எல்லாம் முழிக்காதே, மரியாதையா பதில் சொல்லு, தெரியுமா தெரியாதா என்று சீண்டவும், போங்க உங்க கூட பேச மாட்டேன் என்றவளே, ஆனா நான் ஒத்துக்கிறேன்ப்பா என்றதும், என்னது நான் பைத்தியம்னா? இல்ல, நான் தான் கீர்த்தனா என்ற தேவதை மேல பைத்தியம் ஆயிட்டேன். யூ நாட்டி என்றவள், போங்க வாஞ்சி, ரோட்ல நடக்கும்போது ஐஸ் வச்சுட்டீங்களே, இதே வீடா இருந்தா? கமான் சொல்லு. ம் வாயில சர்க்கரை கொட்டியிருப்பேன். ப்பு, இவ்வளவுதானா? நான் கூட என்னென்னவோன்னு நினைச்சேன் என்று சோகமாக சொல்லவும், ம் ஆசை தோசை என்று மனம் விட்டு அவனோடு சிரித்தவளுக்கு அப்போது தெரியவில்லை அதே சிரிப்பு அவளின் வாழ்வை சிரிப்பாக சிரிக்க வைக்கும் என்று. காலமும் அது காட்டும் கண்ணாமூச்சியும் இன்று வரை மனிதனால் அறிய முடிகிறதா என்ன? தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.